இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, லாஃப்ரடைஸ் காட்சிகள், பாகம் 4. Mary ஜூலியின் பாடுகளின் கூடுதலான விவரங்களை தொடங்குவதற்கு முன், இந்த துன்பங்கள் கடுமையானதாகவும் மற்றும் கருணையற்றதாகவும் தெரிந்தாலும், Mary ஜூலி ஜஹானி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெறுவதற்கு மிகவும் மகிழ்ச்சியுடனும் விருப்பத்துடனும் இருந்தார். கடவுளின் மேல் உள்ள விவரிக்க முடியாத காதலால் Mary ஜூலியின் இந்த துன்பங்கள் மனித குலத்தின் மீட்பிற்காக தன்னையே பலியாக்கியவரோடு ஒன்றிணைவதற்கான ஒரு வழியாக இருந்தது. பலருக்கு இப்படியான தன்னார்வமான துன்பம் புரிந்து கொள்ள கடினமாக இருக்கலாம். ஆனால் சீரேன் ஊரின் சீமோன் நம் ஆண்டவரின் சிலுவையை சுமக்க உதவியவரின் பக்தியை புரிந்து கொண்டால் மட்டுமே Mary ஜூலியின் இந்த ஆழமான விருப்பத்தை புரிந்து கொள்ள முடியும். இத்துன்பங்கள் பாவிகளை மீட்கவும் Mary ஜூலியின் தந்தையின் நாடு, அதாவது பிரான்ஸ், கிறிஸ்துவுடன் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும். ஏனென்றால் அது, அதாவது பிரான்ஸ், Mary ஜூலியின் காலத்திற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக வீழ்ந்துவிட்டது. மேலும் அடுத்த நூற்றாண்டில் அதன் மிகப்பெரிய வீழ்ச்சியை எதிர்கொள்ளவிருக்கிறது. அதற்காகவும் பிரான்சிலிருந்து அந்த துன்பங்கள் உலகம் முழுவதும் பரவுவதால். மற்ற பிரபலமான நம் ஆண்டவரின் காயங்களை பெற்றவர்களைப் போல Mary ஜூலி ஜஹானி முழுமையான மற்றும் மொத்தமான உண்ணாவிரத காலங்களை அனுபவித்தார். இந்த நாட்களில் அவர் தண்ணீர் குடிப்பதையும் உணவு உட்கொள்வதையும் தவிர்த்து திவ்ய நற்கருணையை மட்டும் உட்கொண்டு வாழ்ந்தார். இப்படியான நிகழ்வுகளின் முதல் நிகழ்ச்சி 1874 ஏப்ரல் 12 அன்று தொடங்கியது. அது 94 நாட்கள் நீடித்தது. Mary ஜூலி 1875 டிசம்பர் 28 அன்று அடுத்த நிறுத்தமில்லா உண்ணாவிரத காலத்தை அறிவித்தார். இது அடுத்த 5 ஆண்டுகள் 1 மாதம் 22 நாட்கள் நீடித்தது. முதலில் இதை கேட்ட வெறும் பீதியால் தாக்கப்பட்ட நல்ல மருத்துவர் இம்பெட் கூர்பேயர் பின்னர் மேற்குறிப்பிட்ட அந்த காலம் முழுவதும் எந்தவிதமான திரவ மற்றும் திடமான வெளியேற்றங்கள் இல்லை என்று திகைப்புடன் பதிவு செய்தார். வேறு வார்த்தைகளில் கூற வேண்டுமென்றால், சாத்தியமற்றது என்று கருதப்பட்ட ஆனால் உண்மையில் நடந்தேறிய நிகழ்வுகளை பதிவு செய்தார். நல்ல மருத்துவர் பல அற்புதங்களை கண்டார். அவை அனைத்தும் மருத்துவ அறிவியலின் அனைத்து அறியப்பட்ட சட்டங்களையும் முற்றிலும் மீறின. இருப்பினும் மற்றவைகள் ஏற்கனவே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களின் அசாதாரணமான தொடர்ச்சியில் தொடர்ந்து சேர்ந்தன. Mary ஜூலி அற்புதமான முறையில் திவ்ய நற்கருணையை பெற்றார். அது முற்றிலும் ஒன்றுமில்லாமையிலிருந்து தோன்றியது. நடக்கவிருக்கும் நிகழ்வுகள் முதலிலேயே முன்னறிவிக்கப்பட்டதால் மற்றும் நான்டேஸ் மறைமாவட்டத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதால் பெருந்தகை ஃபோர்னியர் இந்த மிக குறிப்பிடத்தக்க நிகழ்வை விசாரிக்க மருத்துவர் இம்பேட் கூர்பேயருடன் உடனடியாக சாட்சியாளர்களை அனுப்பினார். முதல் அற்புதமான திவ்ய நற்கருணை அதிசயம் 4 ஜூன் 1874 அன்று நடந்தது. மீண்டும் அதே ஆண்டில் 3 தனித்தனி சந்தர்ப்பங்களில் நடந்தது. அற்புதமாக திவ்ய நற்கருணையை Mary ஜூலி பெற்றுக்கொண்டது மே 1876 முதல் ஜனவரி 29 1077 வரை தொடர்ந்து நிகழ்ந்தது. இந்த காலகட்டத்தில் 13 முறை Mary ஜூலி புனிதமான திவ்ய நற்கருணையை அற்புதமான முறையில் பெற்றுக்கொண்டார். இவை அனைத்தும் அவரது வெள்ளிக்கிழமை பரவசத்தின் போது, அதாவது காட்சியின் போது நிகழ்ந்தது. இந்த நிகழ்வுகளை 200க்கும் மேற்பட்ட சாட்சிகள் முறைப்படி கண்ணோக்கினர். 27 ஜனவரி 1877 அன்று வழங்கப்பட்ட 13வது அற்புதமான திவ்ய நற்கருணையோடு சேர்த்து அடுத்து நடக்கவிருந்த புனித அற்புதமான திவ்ய நற்கருணையின் அறிவிப்பு வந்தது. இது பல ஆண்டுகளுக்கு பிறகு Mary ஜூலி காலமாவதற்கு முந்தைய நாள் சாயங்காலம் நடைபெறவிருந்தது. 3 மாதங்களுக்கு பிறகு Mary ஜூலி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்றிய மற்றொரு காட்சியை கண்டார். காட்சியின் போது நடந்த உரையாடல். Mary ஜூலி, எனது அடுத்த அற்புதமான திவ்ய நற்கருணையில் உம்மை வரவேற்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். என் மரணம் பெருந்தகையையும் என் தந்தையையும் அவர்களது துயரத்திலிருந்து விடுவிக்கும். பதில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உன்னுடைய அடுத்த அற்புதமான திவ்ய நற்கருணையில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? ஆமாம் ஆண்டவரே, ஆமாம், ஆமாம். தெய்வீக நற்கருணையை நிறுவியவர் நீர்தான். ஆம், பரிசுத்த திருச்சபை என்னை நம்பும்படி பரிந்துரைக்கும் எல்லாவற்றையும் நான் நம்புகிறேன். அது தவறுகள் செய்யாது. ஆம், எனது அடுத்த அற்புதமான திவ்ய நற்கருணையை நம்புகிறேன். அதை பற்றி நினைக்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
உனது மரணத்திற்காக நான் உனக்கு வழங்கிய அனைத்து வெளிப்பாடுகளையும் நீ நம்புகிறாயா? ஆம், என் பரலோக தந்தையின் தீர்ப்புக்கு ஏற்ப அவை அனைத்தையும் நான் நம்புகிறேன். ஏனென்றால் நான் மிகவும் அறியாமையில் இருக்கிறேன். திருச்சபையின் வெற்றியை நீ நம்புகிறாயா? ஆம் ஆண்டவரே, ஏனெனில் நீரே அதை மார்கரெட் மேரி ஆலகாக்குக்கு வெளிப்படுத்தியுள்ளீர். என்னை பொறுத்தவரை நான் என் சொந்த சுயத்தை மட்டும் நம்ப மாட்டேன். திருச்சபையின் தவறிழைக்காத தன்மையை நீ நம்புகிறாயா? ஆம், ஆம், என் அன்பான துணைவரே, திருச்சபை தவறற்றது. என் இறைவனாகிய நீர் புனித ராயப்பரிடம் அவ்வாறு கூறியுள்ளீர். ஆம், திருச்சபையின் வெற்றியை நான் நம்புகிறேன். இவை 24 ஏப்ரல் 1877 அன்று நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் மேரி ஜூலி ஜஹானிக்கும் இடையிலான உரையாடல். நம் ஆண்டவரின் படங்கள் மற்றும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த நம் ஆண்டவரிடம் இருந்து வழிந்தோடிய இரத்தம் மேரி ஜூலி வீட்டில் நடந்த பிற அற்புதங்களில் அடங்கும். ஒரு நாள் மேரி ஜூலி மடாதிபதி டேவிட்டிடம், நம் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டதை பற்றிய ஒரு படத்தை கொண்டு வருவீர்களா என்று கேட்டார். குருவானவரும் அதை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த படத்தை பல நாட்கள் பார்த்து மேரி ஜூலி சிந்தனையில் மயங்கினார். ஜனவரி 21, 1877 அன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்சியில் தோன்றி மேரி ஜூலியிடம் பின்வருமாறு கூறினார். ஓ, என்னை நேசிக்கும் மேரி ஜூலி, நான் எப்படி கஷ்டப்படுகிறேன் என்று பார். பாவங்களுக்காக நான் எனது தெய்வீக இரத்தத்தை ஊற்றினேன். நீ பார்த்து தியானம் செய்யும் நான் சிலுவையில் அறையப்பட்ட படம் எனது துன்பத்தை உனக்கு நினைவூட்டும். எனது சிலுவையில் பாய்ந்த எனது 5 காயங்களின் தெய்வீக இரத்தம் இந்த படத்தில் உள்ள 5 காயங்களின் மீதும் பாயும். அதை சேகரிக்கும்படி உன் தந்தையிடம் சொல். இப்பொழுது நீ காட்சியிலிருந்து பூமிக்கு திரும்பி வா. எனது 5 காயங்களும் இரத்தத்தால் நனைந்திருப்பதை நீ காண்பாய் என்று. 3 ஆண்டுகளுக்கு பிறகு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புனித இரத்தம் சம்பந்தப்பட்ட அதிசயத்தை ஃபாதர் லிக்கூஸ் சாட்சியாக கண்டு பதிவு செய்தார். இது கார்பஸ் கிறிஸ்டி திருநாளன்று, அதாவது 27 மே 1880 அன்று நிகழ்ந்தது. வியாழக்கிழமை இரவு 11:30 மணி அளவில் நான் லாஃப்ரடைஸில் இருந்தேன். ஆசிர்வதிக்கப்பட்ட திவ்ய நற்கருணை சடங்கில் இயேசுவின் அன்பை பற்றி மேரி ஜூலியிடம் நான் ஒரு சில வார்த்தைகளை உரையாடி கொண்டிருந்த போது மேரி ஜூலி காட்சி கண்டு திடீரென்று அவர் உரக்கச் சொன்னார், என் படுக்கையின் முடிவில் உள்ள சிலுவையிலிருந்து இரத்தம் வழிகிறது என்று. நான் உடனே திரும்பி அந்த படத்தில் சுமார் 2 சென்டிமீட்டர் அளவு இரத்தம் பொங்கியிருப்பதை பார்த்தேன். நான் Mary ஜூலியின் சகோதரி ஏஞ்சலை அழைத்தேன். அவளும் என்னைப் போலவே அதிசயத்தை பார்த்தாள். நான் அந்த படத்தை பார்த்து கொண்டிருந்த போது Mary ஜூலி தனது உதடுகளை தனது சிலுவையில் ஒட்டி கொண்டிருப்பதை கவனித்தேன். அவர் அந்த திரு இரத்தத்தை குடிப்பது போல் தோன்றியது. நான் Mary ஜூலியை அணுகினேன். சிலுவையில் சிவப்பு இரத்தத்தையும் Mary ஜூலியின் உதடுகளையும் தெளிவாக கண்டேன். Mary ஜூலி கையை நீட்டி என்னிடம் சொன்னாள், தந்தையே, சிலுவையில் அறையப்பட்ட என் மற்ற அன்பை, அதாவது உங்கள் சிலுவையை விரைவாக எனக்கு கொடுங்கள் என்று. நான் அதை அவளிடம் கொடுத்தேன். அவள் ஒரே நேரத்தில் அதே பாணியில் குடித்தாள். சில நிமிடங்களுக்கு பிறகு அவள் மேலும் சொன்னாள், உங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விரல்களால் 2 சிலுவைகளையும் சுத்தம் செய்ய என் இயேசு சொல்கிறார் என்று. ஒரு புனித துணியால் நான் இரத்தத்தால் சிவப்பு நிறத்தில் இருந்த 2 சிலுவைகளையும் சுத்தப்படுத்தினேன். பின்னர் Mary ஜூலி என்னிடம் கூறினார், இயேசுவின் அன்பான இரத்தத்தால் சிவந்த என் உதடுகளை நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று என் இயேசு விரும்புகிறார் என்று. பின்னர் துணியின் இரு முனையையும் என் கையினால் பற்றி கொண்டு ஆண்டவரின் பாடுகளை வரமாக பெற்றிருந்த Mary ஜூலியின் உதடுகளில் அழுத்தினேன். இவை அனைத்தும் ஃபாதர் லெக்யூஸ் 27 மே 1880 அன்று நடைபெற்றதாக பதிவு செய்தவை. இந்த நிகழ்வு அனைவரையும் எளிதில் அதிர்ச்சியடைய செய்யலாம். ஆனால் பின்னர் பின்னோக்கி சிந்தித்தால் நாம் நம்மையே கேட்கலாம், திருப்பலியில் ரசத்தின் கிண்ணத்திலிருந்து நாம் பருகுவது நம் ஆண்டவரின் திரு ரத்தம் அல்லவா? மேலும் நற்செய்தியின் ஒரு குறிப்பிட்ட பகுதி சொல்கிறது. அதாவது யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 51 முதல் 58 பின்வருமாறு சொல்கிறது. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன்.
எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இந்த விதிவிலக்கான நிகழ்வை தவிர Mary ஜூலி ஜஹானி புனிதர்கள் மற்றும் வான தூதர்களின் படையணிகளின் எண்ணற்ற தோற்றங்களை பெற்றார். எந்தெந்த புனிதர்கள் Mary ஜூலியை காண வந்தார்கள் என்பதை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். இந்த வாரத்திற்கான பிரதிபலிப்பு. இன்றைய காணொலியில் நாம் கேட்ட மிகவும் நம்ப முடியாத அதிசயம், பல ஆண்டுகள் திவ்ய நற்கருணையை மட்டும் Mary ஜூலி உட்கொண்டு வாழ்ந்தார் என்று. நம் ஆண்டவர் யோவான் நற்செய்தி 6:51 கூறியுள்ளது போல, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரு உணவு நானே. நாம் சிந்திப்போம். வாழ்வு தரும் உணவாகிய நம் ஆண்டவரை நாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று பெற்றுக்கொள்கிறோமா, அல்லது கடமைக்காக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சென்று ஒரு வெளி அடையாளமாக பெறுகிறோமா என்று. நம் ஆண்டவரை பெறுவதற்கு நாம் எவ்வளவு ஆயத்தமாக செல்கிறோம் என்று சிந்திப்போம். அவரை பெறுவதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி தயாரிக்க வேண்டும் என்று நம் திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பதை நாம் பின்பற்றுகிறோமா? நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா? மாதத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்கிறோமா? சாவான பாவத்தோடு திவ்ய நற்கருணையை பெறுகிறோமா? அவரை பெற்றுக்கொள்வதற்காக நம் ஆன்மாவையும் உடலையும் தயாரிக்கிறோமா? சிந்திப்போம். புனித தந்தை பியோ திருப்பலி மற்றும் திவ்ய நற்கருணையை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். இந்த தியாகத்தை, அதாவது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை, ஏனெனில் ஒவ்வொரு திருப்பலியிலும் அப்பரசம் இயேசுவின் திருவுடலாகவும் திரு இரத்தமாகவும் மாறுகிறது. கல்வாரியின் பலி தியாகம் ஒவ்வொரு திருப்பலியிலும் தந்தையாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆகவே இந்த தியாகத்தை தந்தையாம் கடவுள் எப்படி கருதுகிறார் என்பதை நாம் அறிந்திருந்தால் ஒரு திருப்பலியில் பங்கேற்க நம் உயிரை பணயம் வைப்போம் என்று. மேலும் பின்வருமாறு கூறியுள்ளார். புனித திருப்பலியின் முழு மதிப்பை மக்கள் அறிந்திருந்தால் ஒவ்வொரு முறை திருப்பலி கொண்டாடப்படும் போதும் ஆலயத்திற்குள் செல்லும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக ஆலய வாசலில் காவலர்கள் இருப்பார்கள் என்று.
ஒரு சமயம் புனித தெரசம்மாள் இறைவனின் அளவு கடந்த நன்மைத்தனத்தை எண்ணி மகிழ்ச்சியில் ஆழ்ந்து நமது ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நான் உமக்கு எவ்விதம் நன்றி செலுத்துவேன் என்று கேட்டபோது நமது ஆண்டவர் ஒரு பலி பூசை கண்டு ஒப்புக்கொடு என்று பதிலுரைத்தார். திருத்தந்தை 15ஆம் ஆசிர்வாதப்பர் திருப்பலியை பற்றி கூறியது பின்வருமாறு: மக்கள் இறந்த பிறகு அவர்கள் ஆன்ம இளைப்பாற்றிற்காக ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலியை விட அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது பங்கு பெறும் திருப்பலியே மிகவும் பயனுள்ளது என்று. எனவே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தகுதியோடு திருப்பலியில் பங்கெடுத்து திவ்ய நற்கருணையில் நம் ஆண்டவரை உட்கொள்வோம். அடுத்த காணொளியில் காணும் வரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமென்.